Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் நூத்தி மூன்று பதிமூன்றாம் வசனம். தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். பிரியமான தேவச்சனமே, இஸ்ரவேல் ஜனங்க பாருங்க, ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழியில நடக்கும் பொழுது அநேக ஆசீர்வாதத்தைகள் கண்டார்கள். ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போகும் பொழுது அநேக உபத்திரங்கள் போராட்டங்களோடு அங்க காணப்பட்டாங்க. இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, எதுக்கோ உலகத்துடைய காரியத்திற்கெல்லாம் நம்ம பயந்து வாழ்கிறோம். ஏன் நம்ம ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துக்கு பயப்படக்கூடாது? இன்றே விசுவாசிங்க. ஆண்டவரே, இது வரைக்கும் நான் எப்படி ஆண்டவரே உமக்கு பயப்படாம வாழ்ந்து போயிருந்தேன், இனி உங்களுடைய வேதத்துல நான் பயந்து நடப்பேன், ஜெபத்துல பயந்து நடப்பேன், ஆலயத்திற்கு பயந்து போகுவேன் என்று இன்றையே நீங்க விசுவாசித்து கர்த்தருடைய சமூகத்துல உங்களை அறிக்கையிடுங்க. கர்த்தர் நிச்சயமா கர்த்தருக்கு பயப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். இந்த உலகத்தினுடைய இருக்கிற தகப்பன்மார்கள் பிள்ளைகள் பயப்படாத போகும் பொழுது தகப்பன்மார்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை விட்டு விடுகிறாங்க. இந்த உலகத்திலே அப்படி இருக்கும் பொழுது உன்னையும் என்னையும் சிருஷ்டித்த நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து அவருக்கு நம்ம பயப்படும் பொழுது எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஆனா அவருக்கு பயப்படாத போகும் பொழுது அநேக ஆசீர்வாதங்கள் நம்மளை விட்டு விலகி போகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, விசுவாசிங்க, கர்த்தருக்கு பயப்படுங்க, வேண்டாத காரியத்துக்கு பயப்படுறதை விட்டு விடுங்க. ஆண்டவருக்கு நீங்க பயந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பயங்களும் கர்த்தர் விலகி போட ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் அப்படிதான் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு விசுவாசத்தோடு பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படுங்க. எல்லா விதத்திலையும் கர்த்தருக்கு பயந்து நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை தகப்பனை போல தேற்றி எல்லா நன்மையும் கொடுக்கிற வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பிள்ளைகள் மேல் அப்பா நீங்கள் இரக்கமா இருக்கிறீர் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் வாக்கு கொடுத்த தகப்பனே நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உன் தாய் தகப்பன் கைவிட்டாலும் ஆண்டவரே உமக்கு பயந்திருக்கிற பிள்ளைகளை நீங்கள் ஒருபோது கைவிடுவதில்லை ஆண்டவரே ராஜா. ஆண்டவரே சப்பா, இந்த வேலையில ராஜா யாரெல்லாம் ஆண்டவரே ஒரு வீணான காரியத்துல எல்லாவற்றுக்கும் பயந்து வாழ்ந்து உமக்கு பயப்படாத வாழ்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால் ரட்சிக்கும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற இயேசப்பா. இதை பார்த்து கேட்டு விசுவாசத்தோடு அப்பா உமக்கு பயந்து உம்முடைய சத்தியத்திலையும் ஆண்டவரே வேதத்திலையும் ஜெபத்திலையும் ஆலயத்திற்கும் எல்லாவற்ற காரியத்திலையும் உமக்கு பயந்து நடக்கும் பொழுது உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கிறீங்க அப்பா. இதோ ராஜா, இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்த தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற இயேசப்பா. உமக்கு பயப்படும் பொழுது அநேக ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு கொடுப்பீங்க அப்பா. ஆண்டவரே, உமக்கு பயப்படும் பொழுது அநேக பொல்லாத பயங்களை நீங்கள் விரட்டுவீங்க அப்பா. அதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. பொல்லாத பயங்களை நீக்கி உமக்கு பயந்து சத்தியத்துல நிலைக்க உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்த தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய கரத்துல நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவருக்கு பயப்படுங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். Jesus with you, Jesus loves you, God bless you.